வணக்கம், நான் வசந்தி செழியன். வாங்க நம்ம வீட்டு சமையல்ல இன்னைக்கு இந்த மழைக்கும் குளிருக்கும் எதமா பாரம்பரியமான ஈஸியான ஹெல்த்தியான வெள்ளைப்பூரி எப்படி செய்யறதுன்னு உங்களுக்கு காமிக்கிறேன்.
அதுக்கு முதல்ல நம்ம ஒரு டம்ளர் சாப்பாட்டு அரிசி தான் நான் எடுத்திருக்கேன். அதுக்கு பார்த்தீங்கன்னா ஒரே ஒரு டீஸ்பூன் துவரம்பருப்பு கூட ஊற வச்சிருக்கேன். இது பார்த்தீங்கன்னா ஒரு 2லேருந்து 3 மணி நேரம் தாராளமாக ஊறலாம். அதுக்கப்புறம் மிக்சியில் நான் உப்பு போட்டு அதை அரைச்சிட்டேன். நீங்கள் அளவு தெரியும்னா உப்பு இப்போ போடலாம், இல்லை இந்த மாதிரி கலக்கும் போது கூட போட்டுக்கலாம். அதற்கப்புறமா இந்த மாவை வந்து ஒரு கடாயில கொட்டி நம்ம எப்படி கொழுக்கட்டைக்கு மாவு வந்து திக்காகிறதுக்கு கலக்குவோமோ அந்த மாதிரி மிதமான சூட்டுல இந்த மாதிரி கலக்கிட்டு இருக்கணும். அதுக்கப்புறமா 4 மிளகு 4 சீரகம். 4 மீன்ஸ் உங்களுக்கு காரத்துக்கு ஏற்ற அளவு. நான் ஒரு டம்ளர் போட்டதுக்கு ஒரு 5-6 மிளகும் சீரகமும் போட்டிருக்கேன். போட்டு அதை கொஞ்சம் நுணுக்கி பச்சையாவே, வதக்கலாம் வேண்டாம், பச்சையா போட்டு அதை இந்த மாவோட கலந்து இதை வந்து குட்டி குட்டி பால்ஸா, அதாவது சப்பாத்தி அளவு பெருசு வேண்டாம், பூரியோடவும் சின்னதா குட்டி குட்டி பால்ஸா எடுத்து நீங்க எண்ணெய் தொட்டு வாழை இலையோ இல்லை கவரோ, ஆனா எண்ணெயில தான் இதை பொரிக்கணும். பயப்பட வேண்டாம், இது எண்ணெயெல்லாம் குடிக்காது, எண்ணெயே குடிக்காது, நல்லா இருக்கும் பார்க்கறதுக்கு, சாப்பிட்றதுக்கும் சூப்பரா இருக்குங்க. இது வந்து அந்த காலத்து டிஷ்ஷு, ரொம்ப நல்லா இருக்கும். இதுக்கு தொட்டுக்க தக்காளி சட்னி, இல்லை நீங்க வந்து கார சட்னி, தக்காளி தொக்கு, இதை வேணா வச்சு சாப்பிடலாம். சும்மாவே சாப்பிடவே சூப்பரா இருக்குங்க இது. இதெல்லாம் வந்து பழைய காலத்து பாரம்பரியமான உணவுகள். இதெல்லாம் நீங்க டயட்டா இருக்கிறவங்க கூட பயப்பட தேவையில்லை, ஏன்னா ஆயில்லாம் இருக்காதுங்க. தைரியமா சாப்பிடலாம்.
இது காமிங்க, இந்த கிளைமேட்டுக்கு இந்த டிஷ் எவ்வளோ சூப்பரா இருக்கு பாருங்க. நீங்க பார்த்துருப்பீங்க, இது பேரு தான் வெள்ளைப்பூரி. ஆக்சுவலி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பூரி மாதிரி கிறிஸ்பியாகவும் இருக்காது. இது மேலே கிறிஸ்பியாகவும் உள்ள பார்த்தீங்கன்னா இங்க பாருங்க சாஃப்டா அட டேஸ்ட்டும் இருக்கும் உங்களுக்கு. அதுதான் இதோட ஸ்பெஷாலிட்டி. இதுக்கு பார்த்தீங்க அப்படின்னா இந்த மாதிரி கெட்டி சட்னி வச்சு எனக்கு இது சும்மா சாப்பிடவே பிடிக்கும். எவ்வளோ சூப்பராக இருக்குன்ட்டு. இந்த மாதிரி கிளைமேட்டுக்கு இந்த மாதிரி செஞ்சு வச்சுட்டு நீங்கள் எவ்வளோ மிளகு சீரகம் போடுறீங்களோ அதுதான் இதோட காரம். ரொம்ப ஹெல்த்தியானது, ரொம்ப டேஸ்டியானது. நீங்களும் உங்கள் குழந்தைங்களுக்கெல்லாம் இதை செஞ்சு கொடுத்துட்டு எப்படி இருந்ததுன்னு மறக்காம கமெண்ட்ல பதிவு பண்ணுங்க. VASI VLOGSஐ தொடர்ந்து பயணிச்சுட்டு வாங்க. Thank you.